ஒவ்வொரு பகுதியிலையும் அங்க இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் நான் பார்க்கணும். இது வேற யாரும் செய்ய போறது இல்லை. இது ஏதோ நான் இங்க வந்தது அரசியலுக்காக, நான் ஓட்டுக்காக நான் வரலமா, நான் ஓட்டுக்காக வரல. வந்த காரணம் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும். ஏன்னா கடந்த 3 தேர்தலில் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்க. ஒரு தேர்தல் மட்டும் நான் பேசல. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் 39 தொகுதி திமுகவுக்கு நீங்கள் வெற்றியை கொடுத்தீர்கள். 2021 திமுகவை ஆட்சியில நீங்க கொண்டு வந்தீங்க. 2024 40க்கு 40 நீங்க திமுக கொடுத்தீங்க. ஆக கடந்த 3 தேர்தலில் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழ்நாடு மக்கள் இன்னைக்கு எந்த நிலையில நீங்க இருக்கிறீங்க, எந்த நிலையில இருக்கீங்க சிந்தித்து பாருங்க. 4வது தேர்தலிலும் நீங்க அவங்க வெற்றியை கொடுப்பீங்களா? இல்ல, முடியவே முடியாது, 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 கூடாது. இன்னைக்கு நீங்க முடிவு செய்யுங்க. தேர்தல் இன்னும் 6 மாசம் இருக்கு. இன்னைக்கு முடிவு என்ன? யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற முடிவை இன்னைக்கு நீங்க எடுங்க. யார் வரக்கூடாது? திமுக. யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, ரோட்ல நடந்து யார் யார் வரக்கூடாதுன்னா திமுக வரக்கூடாதுங்க, மோசமானவங்க, மோசமானவங்க. முதலமைச்சருக்கு எதுவும் தெரியல அவன் சொல்றான், நானும் தான் சொல்றேன். பாவம் பாவம். தினம் ஒரு 2 மணி நேரம் ஒரு ஷூட்டிங் நடக்குது, டிராமா நடக்குது, ஆக்ஷன் கேமரா டேக் கட் அப்படின்னு 2 மணி நேரம் வராரு, இவங்க கொடுக்குறாங்க, அதை படிச்சுட்டு போறாரு, அவ்வளவுதான். அவருக்கும் தெரியல என்ன நடக்குது. அதை வச்சுட்டு இவங்க சும்மா ஏதோ நாங்க அங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவரை சுத்தி ஒரு 4 வியாபாரிகள் இருக்கிறாங்க. அமைச்சர்கள் பேர் வழியில 4 வியாபாரிகள். அதுல ஒரு முக்கிய வியாபாரி யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. ஏன்னா இவங்கெல்லாம் மந்திரி பதவி வச்சுட்டு வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேற நல்லதுக்கு எதுவும் பண்ணல, மக்களுக்கு எதுவும் பண்ணல. நான் சொன்னேன் இல்ல, 505 வாக்குறுதியில வெறும் 66 வாக்குறுதி நிறைவேற்றி பொய்யை சொல்லுகின்ற ஒரு கட்சி திமுக. மீண்டும் வருவாங்க பொய்யை சொல்லி, பொய் மூட்டை, பொய் மூட்டை இல்லை மட்டும் இல்லை, பண மூட்டையும் எடுத்துட்டு வருவான், கொள்ளடிச்ச பணம். அதெல்லாம் நீங்கள் ஏமாறக்கூடாது, ஏமாந்துட போறீங்க. முக்கியமா நான் சொல்லுது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். வாங்க வாங்க வாங்க. போன தேர்தலில் தெரு தெருவா வீடு வீடா போய் ஓட்டு கேட்டாங்க. யாரு? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். வச்சாங்க பாரு ஆப்பு.
நல்லா ஆப்பு அடிச்சாங்க பாரு. என்னையா கேட்டாங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களா? எங்களுக்கு இந்த பழைய ஓய்வூதியத்தை கொடுங்கய்யா, 2003 நடந்த ஓய்வூதியத்தை கொடுங்க. அது எத்தனை பேருக்கு? 1,98,000 பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்தா என்னய்யா? இது சாதாரண பிரச்சனையா? ஏன் நான் சாதாரண பிரச்சனை சொல்றேன்னா, இந்தியாவில் 7 மாநிலங்கள்ல அவங்க பழைய ஓய்வூதியம் கொடுக்குறாங்க. ஒன்னால ஏன் கொடுக்க முடியாது? உங்களை விட, தமிழ்நாட்டை விட நிதி நிலைமை மோசமா இருக்கின்ற மாநிலங்கள் அந்த 7 மாநிலங்கள். அவங்களாலே கொடுக்க முடியுதுன்னா உன்னால ஏன் கொடுக்க முடியல? ஏன்? உங்களுக்கு மனசு இல்லை, திறமை கிடையாது, தகுதி கிடையாது, நிர்வாகம் தெரியாது, அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் உங்களுக்கு மதிக்க தெரியல. குடும்பம் குடும்பம் உனக்கு ஓட்டு போட்டாங்களே. ஆனா இருக்குது, உங்களுக்கு இருக்குது, எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, எல்லா வகையிலும் முடிவு பண்ணிட்டாங்க. கல்வித்துறையை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தினம் தினம் எல்லா வகையான ஆசிரியர்களும் தெருவில் இருக்கிறாங்க. இன்னைக்கு கோபத்தில் இருக்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 3 லட்சம் அரசு வேலைகள், காலியாக உள்ள வேலைகளை நிரப்புவோம். கிழிச்சையா? எத்தனையா நிரப்பின? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 3 லட்சம் புதிய அரசு வேலைகளை உருவாக்குவோம். ஏதாவது ஒண்ணு உருவாக்குனியா? ஒண்ணு கூட உருவாக்கல. ஆக எந்த துறை எடுத்தாலும் சரி திமுக ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அதனால நான் சொல்றேன், போதும்யா, இவர்கள் ஆண்டது போதும்யா, நாசப்படுத்தியது போதும்யா. கலாச்சார சீரழிவுகள். கடைசியில நான் சொல்றது சமூக நீதி. சமூக நீதினா என்னன்னு தெரியுமா ஐயா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் முதலமைச்சரோ வேற எந்த அமைச்சரோ நீங்க மேடையை போடுங்க, நம்ம வேங்கையன் மைந்தன் கூட மேடை போடலாம். நான் வரேன், தனியா வர, யாரையும் கூட்டிட்டு வர மாட்டேன். சமூக நீதி பத்தி பேசலாம், விவசாயத்தை பத்தி பேசலாம், நிர்வாகத்தை பத்தி பேசலாம், நீர் மேலாண்மை பத்தி பேசலாம், கல்வியை பத்தி பேசலாம், சுகாதாரம், வேலை வாய்ப்பு எல்லாத்த பத்தி பேசலாம். நான் வரேன், தனியா வரேன் ஐயா. மேடையை போடுங்க, விவாதம் பண்ணலாம் ஐயா. யார் வேணா நான் வரேன். ஏன்? நாங்க உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொள்பவர்கள். இந்த பக்கத்துல கெடிலம் ஆறு, அந்த பக்கத்துல தென்பெண்ணை ஆறு. கடலூர் மாவட்டம்னாலே இது வடிகால் மாவட்டம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பெங்களூர்ல மழை பெஞ்சா எங்க வெள்ளம் வரும்? கடலூர்ல வெள்ளம் வரும். தென்பெண்ணையில வந்துச்சுல்ல இப்ப வெள்ளம், எங்க பெய்த தண்ணி அது? பெங்களூர்ல. அங்க பெஞ்ச தண்ணி, அங்க பெஞ்ச மழை வெள்ளம் இங்க. தமிழ்நாட்டில் வேற எங்கேயாவது ஜுரம் வந்துச்சுன்னா எங்க நெறி கட்டும்? கடலூர்ல நெறி கட்டும். ஆனா அதற்கு என்ன, இது வந்து நமக்கு வரம், இது நமக்கு இயற்கை கொடுத்த வரம். 5 ஆறுகள் கடலூர் மாவட்டத்தில் கடல்ல கலக்குது. இது நமக்கு கிடைச்ச வரம். ஆனா இந்த வரமே அப்பப்போ சாபமா நம்ம நினைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது இந்த திமுக.
எவ்வளவு பெரிய வரம் நம்ம ஊர்ல ஆறு வருது. அந்த ஆத்துல என்ன பண்ணிருக்கணும்? 5 கிலோமீட்டர் ஒரு தடுப்பணை கட்டியிருக்கணும். ஒவ்வொரு 5 கிலோமீட்டர் தடுப்பணை கட்டியிருந்தா என்ன நடந்திருக்கும்? நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கிறோம், வெள்ளம் தடுத்திருக்கலாம். ஆனா நீ ஏன் தடுப்பணை கட்ட மாட்ற? ஏன்? மணல் கொள்ளை அடிக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இவன் தடுப்பணை கட்ட மாட்டான். படுபாவி எப்படியா இப்பெல்லாம் இருக்கிறாங்க. எவ்வளோ நீர் மேலாண்மை, எவ்வளோ நிர்வாகம் செய்யலாம், எவ்வளோ விவசாயத்திற்கு எவ்வளோ பயன்படுத்தலாம். இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள் தமிழக மக்களே. ஏதோ சும்மா வந்தோமா ஏதோ பண்ணணுமா இல்லை, எனக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே உணர்வுபூர்வமான நடைபயணம் இது. இது சும்மா நான் பேசணும், வசனம் பேசணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பேச தெரியாது. உணர்வுபூர்வமா விவசாயிகள் பிரச்சனை, மாணவர்கள் பிரச்சனை, இளைஞர்கள் 1,30,00,000 இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லை. 1,30,00,000 இளைஞர்கள், நினைச்சு பாருங்க எவ்வளவு பெரிய சக்தி அது. சக்தி மனித வளம், இளைஞர்கள் மனித வளம், நம்முடைய எதிர்காலம் இளைஞர்கள், அடுத்த தலைமுறை நம்முடைய எதிர்காலம் இளைஞர்கள். ஆனா அவர்களுடைய சக்தி வீணாகி கொண்டிருக்கிறது. வேலை இல்லாதத அவன் குடிச்சிட்டு இருக்கிறான், இந்த போதையெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறான். அதனால்தான் நான் சொல்றேன், ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாருங்கள். நினைச்சு நேத்து முந்தினம் நீங்க நேபாளில் பாத்தீங்கல்ல, என்ன நடந்தது நேபாளில்? எல்லா இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து அங்கே ஆட்சி மாற்றம் செய்தார்கள். ஆனா அங்க வன்முறை எல்லாம் நடந்தது, அதெல்லாம் வேண்டாம் எனக்கு. நீங்க ஒன்னா சேர்ந்து அறவழியிலே நீங்கள் போராட்டம் செய்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் ஒன்று சேருங்கள். நீங்க நினைச்சா நிச்சயமா ஆட்சி மாற்றம் நடக்கும். நேபாளில் நேற்று முந்தினம் ஆட்சி மாற்றம் நடந்தது, இளைஞர்களால் நடந்தது. போன வருஷம் பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் நடந்தது யாரால? இளைஞர்களால நடந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் ஆட்சி மாற்றம் நடந்தது யாரால? உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது.